இது எப்படி இருக்கு?
அடியாத்தி, நான் வீட்டில் தானே இருந்தேன், இது எப்போ இங்க வீட்டுக்கு வந்துச்சு?
உங்க யாருக்கும் தெரியாம தான் நான் வாங்கிட்டு வந்தேன்.
என்னங்க சொல்றீங்க? எப்ப வாங்கிட்டு வந்தீங்க? நான் வீட்டில் தானே இருந்தேன்.
சமயக்கட்டுக்குள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருந்த புள்ளையும் மாப்பிள்ளையோட வெளியே போயிட்டு வந்துச்சா, பையனும் வீட்டுல இல்லையா, சரி நீங்க எல்லாம் அங்கங்க வேலை பார்த்துட்டு இருக்க நேரத்துல அப்படியே கொண்டு வந்து உள்ள வச்சுட்டேன்.
ஏங்க நகையை வாங்கிட்டு வந்து உள்ள வச்சிருக்கீங்க, காட்டியிருந்தா நானும் பார்த்திருப்பேன்ல, பிள்ளைக்கும் காட்டியிருக்கலாம்ல.
அப்படியே லூசு கிறுக்கி, இப்பயே புள்ளைக்கு காட்டக்கூடாது. கல்யாணத்தப்ப இது எல்லாம் என் பிள்ளைக்கு போட்டு அழகு பார்க்கணும். அப்ப நான் சர்ப்ரைஸா கொடுக்கணும். அதுக்காக தான் வாங்கிட்டு வந்து வெளியே வச்சிருக்கேன்.
ம்
இது மொத்தமா வைர நகை. இந்த வைர நகை என் பிள்ளையோடைய ரிசப்ஷனுக்கு போடுறதுக்கு.
ஆத்தாடி ஆத்தா, என்ன அழகா இருக்குது, கண்ணே பறிக்குதே.
பிள்ளைக்கோசரம் பார்த்து பார்த்து இந்த டிசைனை செய்ய சொல்லியிருக்கேன். அதுக்கு மேட்சிங்கா ஒட்டியானமும் கூட.
ஆமாங்க, நம்ம சொந்த பந்தத்திலேயே யார் வீட்லயும் இந்த மாதிரி கல்யாணத்துக்கு வைர நகை போட்டதே கிடையாது. யாரு நம்ம ராசா அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டு பிள்ளைக்கு கூட ரிசப்ஷனுக்கு இந்த மாதிரி போட்டாங்க. அது நகை செட்டாமா, அது வெள்ளி தங்கெல்லாம் இல்லையாமா.
அதான் நம்ம சொந்த பந்தத்துல எவனும் போடாத அளவுக்கு போடணும்னு தான் இப்படி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எங்க இதுக்கு ஊருப்பட்ட பணம் இருக்குமே.
என் மகாலட்சுமி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இவ்வளவு பெரிய பணக்காரன் நானு. அப்படி இருக்கும்போது என் பிள்ளைக்கு செய்யாம வேற யாருக்கு நான் செய்வேன்?
அதானே, இத்தனை வருஷம் உங்க கூட இருந்து எல்லா கஷ்ட நஷ்டத்துலயும் இருந்தேன். எனக்கு ஒரு குண்டுமணி நகை வாங்கணும்னா கூட இப்படி வைரத்தில் வாங்கி கொடுத்துருப்பீங்களா?
அடி கழுத, நம்ம காலம் முடிஞ்சு போச்சு. இனி எல்லாம் நம்ம புள்ள காலம் தான். அவளுக்கு போட்டு அழகு பார்க்கணும். இதெல்லாம் போட்டா எப்படி இருக்கும் நம்ம புள்ள, அப்படியே தேவதை இறங்கி வந்த மாதிரி இருக்கும்.
அது ஆத்தாடி ஆத்தா, ரெண்டுமே அவ்வளோ அழகா இருக்குங்க.
இது தங்கம்.
ஆனா பாருங்க, இம்புட்டியும் வாங்கிட்டு எனக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லல.
எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸா இருக்கணும்னு யார்கிட்டயும் சொல்லல.
ம் ஆயிரம் தான் இருந்தாலும் உங்களுக்கு உங்க புள்ளதான் வசதி. ஆ
அடியே, என் புள்ள என் தாயிடி, என் கொலசாமி, என்னை பெத்தவ, அவளுக்கு செய்யாம வேற யாருக்கு நான் செய்வேன் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏங்க, நம்ம என்ன ஒரு பொம்பளை பிள்ளைய மட்டுமா பெற்று வச்சிருக்கோம், பையனையும் பெற்று வச்சிருக்கோம். அவனை மறந்துடாதீங்க.
ஏண்டி அவனுக்குன்னு எதையும் நம்ம என்ன சேர்த்து வைக்காமையா இருக்கோம்? இங்க இருக்கிற சொத்து பத்தி எல்லாமே அவனுக்கு தாண்டி. ஆனா என் புள்ள நம்ம வீட்டுல இருக்கும்போது ராசாத்தி மாதிரி வாழ வச்சாச்சு. போற வீட்டுல அவளுக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது. அதனாலதான் ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் பொண்ணு எங்கேயும் கஷ்டப்பட்டு நின்றக்கூடாதுடி, எங்கேயும் கஷ்டப்பட்டு நின்றக்கூடாது. சின்ன வயசுல அவ சைக்கிள் ஓட்டி போகும்போது என்கிட்டாவது விழுந்துருவாளோன்னு என் மனசுக்குள்ள பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். ஒரு நிமிஷம் கூட அந்த சைக்கிளை விட்டுறக்கூடாது, என் புள்ள எங்கேயும் விழுந்துடக்கூடாதுன்னு அப்படி புடிச்சுக்கிட்டு போவேன். அப்படியாப்பட்ட புள்ள வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ண மாட்டேனா? என் புள்ள கேட்டா அடுத்த நிமிஷமே அடுத்த நொடியே எல்லாமே இங்க இருக்கும். எதுக்காக? என் புள்ள நம்ம வீட்டுல இருக்கும்போது அவளுக்கு எந்த கஷ்டத்தையும் நான் கண்ணில் காட்டிடக்கூடாது. போற வீட்டுல அவ அப்படி வாழணும், அந்த காரணத்துக்காக தான். அதனாலதான் தேடி தேடி நம்ம விட ஒரு படி மேல இருக்க சம்பந்தமா பார்த்து நம்ம புள்ளைய வச்சிருக்கேன்டி. என் புள்ள அங்க போய் மகாராணி மாதிரி இருப்பா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அதெல்லாம் இருப்பாங்க.
அந்த வீட்டுல யாராவது ஒருத்தர் என் புள்ள எந்த குறையும் சொல்லக்கூடாது. அவளுக்கு தேவையான தலைமுடியில இருந்து கால் வர வரைக்கும் என்னென்ன வேணுமோ அக்கு வேற ஆணி வேறு எல்லாம் வாங்கி கொடுப்பேன். என் புள்ளைக்கு இந்த உலகத்துல இருக்க எல்லா சந்தோஷத்தையும் என் பிள்ளைக்கு நான் காட்டுவேன். அவ கண்ணுல இருந்து ஒரு துளி கண்ணீர் வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னு வச்சுக்க, அந்த நிமிஷம் நான் செத்ததுக்கு சமண்டி, செத்ததுக்கு சமம்.
என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல உனக்கு புரியாதுடி, என் அம்மா உயிரோட இருக்கும்போது அதுக்கு ஒண்ணுமே நான் பெருசா பண்ணிடல. ஆனா என் புள்ள என் அம்மாவோட வடிவா நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது என் அம்மா என் தெய்வம், என் குலதெய்வத்தை எப்படி பாத்துக்கணும்? இந்த கல்யாணத்தை பாரு, ஊர் மெச்ச ஜாம் ஜாம்னு பண்றேன் பாரு, எப்படி பண்றேன்னு.
சரிங்க, இதெல்லாம் எடுத்து வைங்க, படுப்போம். நாளைக்கு எல்லா பக்கமும் பத்திரிக்கை வைக்கணும். அதெல்லாம் ஊர்பட்ட வேலை கிடக்குல்ல.
ஆமா, கல்யாண நாள் நெருங்க நெருங்க உள்ளுக்குள்ள ஒரு வகையா சந்தோஷம் இருக்கு. இன்னொரு பக்கம் புள்ள மொத்தமாவே இன்னொரு வீட்டுக்கு போயிடுவாளே. இனி யாரு நான் அம்மா என்ன பெத்தாளே அமுதாமான்னு கூப்பிடுவேன்னு ஒரு பக்கம் யோசனையா இருக்கு. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
என்னங்க பண்றது, காலம் முழுக்க பொம்பளை பிள்ளைங்களை நம்ம வீட்லயேவா வச்சுக்க முடியும்?
அதுவும் சரிதான். இருந்தாலும் என் பொண்ணு அங்கேயும் போய் சந்தோஷமா தானே இருப்பா. அவளை யாரும் கஷ்டப்படுத்திட மாட்டாங்கல்ல.
நம்ம அவங்க கேட்டதுக்கு மீறியே செய்கிறோம். அப்படி இருக்கும்போது யாருங்க நம்ம பிள்ளைய கஷ்டப்படுத்துவா?
என் புள்ள கஷ்டப்பட்டுறக்கூடாதுடி. ஒரு நிமிஷம் கூட கஷ்டத்தை நான் அனுபவிச்சிடக்கூடாது, அனுபவிச்சிடக்கூடாது.
சரி சரி, எடுத்து வைங்க, படுக்கலாம்.
ஆ சரி,
கொடுங்க, பத்திரமா உள்ள வச்சிடறேன்.
பிள்ளைகிட்ட இப்போதைக்கு சொல்லிடாத. அவளுக்கு நம்ம இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும், இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும்.
ஆ
ஊர்லயே கெட்ட பேர் வாங்காம இருக்கிறேன்னு தெரியாம புள்ள வளர்த்தது நானு. என் பிள்ளை எப்படி கட்டி கொடுக்குறேன்னு பாரு.
இன்னைக்கு ஒரு நாள்லயே ஆறுமுகத்தை அடிச்சது என்னால் தாங்கிக்கவே முடியல. காலம் முழுக்க அவர் எப்படி நம்மக்கிட்ட நல்லவரை நடந்துப்பாரு? நானும் இல்லைன்னா ஆறுமுகத்தோட நிலைமை என்ன ஆகும்? ரொம்ப சங்கடமா இருக்கு. வேணாம், கல்யாணத்துக்கு வர அப்பா அம்மா அங்கே இங்கேன்னு பத்திரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுன்னா கல்யாணம் நடக்கலைன்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும். வேண்டாம், இதோட எல்லாத்தையும் நிறுத்திடுவோம். இன்னைக்கே ஆறுமுகத்தோட போகிறது தான் நல்லது. இருக்க இருக்க அப்பாவும் அம்மாவும் அண்ணன்னு சொல்லி எல்லாரும் ஏதாவது ஒரு இது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்களை கஷ்டப்படுத்துறதுக்கும் மனசில்லை, ஆறுமுகத்தை என்னால் விடவும் மனசில்லை. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பாவும் அம்மா அண்ணன் மூணு பேரும் என் மனசை புரிஞ்சுப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வச்சு நான் ஓடி போயிட்டேன்னா அது ரொம்ப அசிங்கமாக போயிடும். சரி, ராத்திரியோட ராத்திரியா கிளம்பிட வேண்டிதான். என்ன மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிரும்மா, மன்னிச்சிருங்க. எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல. ஆறுமுகத்தை என்னால் மறக்கவே முடியாது. என் மனசுல இருக்கிறத உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது. ஆனா சொன்னாலும் நீங்க ஆறுமுகத்தை ஏத்துக்க மாட்டீங்க. இந்த கல்யாணத்துக்கு நீங்க சம்மதிக்க மாட்டீங்கன்னு தெரியும். அதனாலதான் நான் ஒரே தான் போலான் இருக்கேன். வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ம், அண்ணன் தூங்கிருச்சா? டிவி பாட்டுக்கு ஓடிட்டுருக்கு. அண்ணன் தூங்கிட்டு இருக்கான் போல.
அண்ணன் என்ன மன்னிச்சிருண்ணே. உன் தங்கச்சி உங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போக போறேன்னு. இந்த உலகத்திலேயே இப்படி ஒரு அண்ணன் யாருக்கும் கிடைச்சிருக்க மாட்டாங்க. சின்ன வயசுல இருந்து உனக்குன்னு எது கிடைச்சாலும் அது முதல்ல என் தங்கச்சிக்கு தான் கிடைக்கணும்னு சொல்லி ஒவ்வொன்றையும் எனக்காக விட்டு கொடுப்பேன்னு. எல்லா விஷயத்துலையும் நீ எனக்காக விட்டு கொடுப்ப. ஆனா என் மனசுல இருக்கிற ஒரு விஷயத்துக்காக நீங்க யாரும் மனசு இறங்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்னே. ஆனாலும் எனக்கு இதை விட வேற வழி தெரியலன்னு. ஆறுமுகம் பாவன்னு, அவனுக்கு என்ன விட்டா வேற யாருமே இல்லைன்னு. எனக்குன்னா நீங்க எல்லாரும் இருக்கீங்க. எப்படியோ ஒரு குழந்தைன்னு உண்டானுச்சுன்னா நீங்க என்னை எப்படியும் கண்டிப்பா ஏத்துப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி ஆறுமுகத்தை நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தானே நான் வீட்டை விட்டு போக போறேன். இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சவன அது நீ தானே. நீ நல்லா இருப்பண்ணே, நீ நல்லா இருக்கணும். நான் ஒவ்வொரு நாளும் சாமி கிட்ட வேண்டது நீ நல்லா இருக்கணும்னு தானே. நீ நல்லா இருப்பண்ணே. அம்மாவும் அப்பாவும் பாவனே, நான் இல்லைன்னோடையும் நொறுங்கி போயிடுவாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்களுக்கு நீ தானே ஆறுதலா இருக்கணும். மன்னிச்சிருண்ணே அண்ணே. சின்ன வயசுல நான் எங்கிட்டாவது நடந்து போனேன்னா கூட எனக்கு கால் வலிக்கும்னு சொல்லி வண்டி எடுத்துட்டு ஓடி வந்து என்னை கூட்டிக்கிட்டு வருவேன், கூட்டிகிட்டு போவேன். ஆனா இன்னைக்கு வீட்டை விட்டு ஓட போறேன். மன்னிச்சிருண்ணே, என்னை மன்னிச்சிரு அண்ணே. என்ன நடக்கும்னு கூட எனக்கு தெரியலண்ணே. என்னை மட்டும் வெறுத்துறாதீங்க. ஐயோ, கொஞ்ச நேரத்தில் அண்ணன் முழிச்சிருச்சோன்னு நினச்சிட்டேன். சரி, ரொம்ப நேரம் இங்கே இருக்க வேணாம். அண்ணனுக்கு முழிப்பு எதுவும் வந்துருச்சு, அப்புறம் நான் இங்கேருந்து போக முடியாது. போயிட்டு வரேன்னு. அப்பா, என்னோட சந்தோஷம் மட்டுமே முக்கியம் முக்கியம்னு சொல்லி வாழ்ந்தீங்களேப்பா. ஆனா கல்யாண விஷயத்துல என் சந்தோஷம் என்னன்னு என்கிட்ட கேட்கவே இல்லையேப்பா. ஒவ்வொரு விஷயத்துக்கும் உனக்கு பிடிச்சதை தான் செய்வேன், உனக்கு பிடிச்சதை தான் செய்வேன்னு சொல்லுவீங்களேப்பா. ஆனால் இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கவே இல்லைப்பா. நீங்கள் கௌரவம் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும்பா. நீங்கள் ஆறுமுகத்தை சேர்த்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்பா. அதனால தான்ப்பா நான் வீட்டை விட்டு போகிறேன். என்னை மன்னிச்சிருங்கப்பா. சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் என்னோட சந்தோஷத்துக்காகவே வாழ்ந்தீங்கப்பா. ஆனால் உங்களை நான் கஷ்டப்படுத்திட்டு போறேன்னு நான் நினைக்கவே இல்லைப்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா. சின்ன வயசுலேருந்து அம்மா எனக்கு செஞ்சதை விட நீங்கள் தான்ப்பா எனக்கு எல்லாமே செஞ்சிருக்கீங்க. ஒரு அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா இருந்து எனக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கறதுல இருந்து, எனக்கு தலை சீவி விடுறதுலேருந்து, எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறதுலேருந்து, சாக்ஸ் போடுறதுலேருந்து எல்லாமே எனக்காக செஞ்சீங்கப்பா. இந்த ஊர்லேயே எல்லா பிள்ளைங்களும் பாவாடை சட்டை போட்டால் கூட என் புள்ள பையன் மாதிரி வளரணும், என் புள்ள அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி எல்லா வேலை வசதியான துணி வசதியான சாப்பாடுன்னு எல்லாமே நான் விரும்பினதை விரும்பாதுன்னு எல்லாமே எனக்காக கேட்ட அடுத்த நிமிஷமே கொண்டு வந்து கொடுப்பீங்கப்பா. ஆனால் அப்படியாப்பட்ட உங்களை கஷ்டப்படுத்திட்டு போகணும்னு நான் சத்தியமாக நினைக்கலப்பா. என்னை மன்னிச்சிருங்கப்பா. இந்த உலகத்திலேயே எந்த பொண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு அப்பா அமையவே மாட்டாங்கப்பா. ஆனால் எனக்கு கிடைச்ச எல்லாமே பொக்கிஷம்தான்ப்பா. இந்த பொக்கிஷத்தை தொலைச்சிடக்கூடாது. அதே சமயம் ஆறுமுகம் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாப்பிள்ளையா இருப்பாருப்பா. என்னை நல்லா பார்த்துப்பாருப்பா. ஆனால் என்ன உங்க அளவுக்கு வசதி இல்லைன்னாலும் அவன் மனசு ரொம்ப தங்கமான மனசுப்பா. அவனை நம்பி நான் போறேன். எப்படியும் குழந்தை பிறந்தோன்னே நீங்கள் என்னை சேர்த்துப்பீங்கன்னு தெரியும்பா. அதனால தான் நான் போறேன். என்னை மன்னிச்சிடுங்கப்பா. எப்போ கூட நீங்கள் நல்லா எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வச்சுட்டீங்கன்னா கடைசியில் உங்கள் மான மரியாதை போயிடுன்ற காரணத்துக்காக தான் நான் இப்பயே வீட்டை விட்டு போகிறேன்ப்பா. என்னை மன்னிச்சிருப்பா. அம்மா மன்னிச்சிருமா. இந்த வீட்டில் ஒரு கண்ணில் வெண்ணியும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சு பார்க்காம மொத்த சந்தோஷத்தையும் எனக்கு எல்லாத்தையும் கொட்டி கொட்டி வேண்டாம் வேண்டான்னு தகட்ட தகட்ட எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தீங்க. உங்க எல்லாத்தையும் கண்ணீர் வடிக்க விட்டுட்டு போகணும்னு நான் நினைக்கல. என் மனசை நான் பறி கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதான் போறேன். அம்மாவை நீ நல்லா பார்த்துக்கப்பா. அம்மா நீயும் அப்பாவை நல்லா பார்த்துக்கங்க. அண்ணன் உங்களுக்கு எல்லாமாவும் இருப்பான்.
அமுதாம்மா, அமுதாம்மா, என் அம்மா கல்யாணம் பெருசாக பண்ணணுமா, என் பிள்ளைய அப்படி வச்சுக்கணும்.
தூக்கத்துல கூட உங்களுக்கு ஏன் நினப்பு தானப்பா?
அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா நானே உங்களுக்கு மகளா பிறக்கணும்பா. அந்த நிமிஷம் உங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை தான்ப்பா நான் கட்டுவேன். மணி ஆயிடுச்சு. இருக்க இருக்க இனி வெளியே போக முடியாது. சொந்த மந்தனை எல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. கிளம்பிடுவோம், அதான் சரி. ஆறுமுகம், ஆறுமுகம், ஆறுமுகம் ஒண்ணுதான்.
அமுதா, நீ எங்க இங்க? நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க? யாராவது பாத்திர போறாங்க, போ முதல்ல உள்ள போ.
இனிமே நான் உள்ள போறதா இல்லை, போறதா இருந்தா உன் கூட தான்.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க அமுதா? வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான், பெரிய பிரச்சனையா போயிடும். போ முதல்ல போ.
இல்லை ஆறுமுகம், எனக்கு நம்பிக்கையே இல்லை. உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகும். என் வீட்டில் உள்ளவங்க உன்னை என்னை சேர்த்து வைப்பாங்கன்ற நம்பிக்கையே இல்லை. கல்யாண வேலை தடபுடலாக போய்கிட்டு இருக்கு. இது இதுக்கு மேலே போக விட்டோம்னா பின்னாடி எல்லாத்துக்குமே அது பிரச்சனை தான். உன்னை நினச்சிட்டு இன்னொருத்தரோட என்னால் வாழவும் முடியாது. அதனால தான் நான் வந்துட்டேன். இனிமே எனக்கு எல்லாமே நீ தான். இனிமே எல்லாமே நீ தான் வந்துட்டேன். இங்கேருந்து இப்பயே கிளம்பிடுவோம் வா.
அமுதா, நீ என்ன பேசிட்டு இருக்க? நான் ஒன்னும் அவ்வளவு வசதியானவனு கிடையாது. என்கிட்ட காசு பணம்னு எதுவுமே கிடையாது. உன்னை கூட்டிட்டு போய் நான் என்ன பண்ணுவேன்? உனக்கு புரியுதா புரியலையா? நீ வசதியா வாழ்ந்த பொண்ணு.
பாரு, எனக்கு நீ தான் வேணும். இந்த காசு பணம் எதுவுமே உன் அன்புக்கு முன்னாடி ஈடுணையே இல்லைன்னு தான் எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு வந்துட்டேன். எனக்கு எல்லாமே நீ தானே. இதுக்கு மேலே மறுபடியும் என்னால் போக முடியாது. என்ன சொல்கிற ஆறுமுகம்? கூட்டிகிட்டு போறியா இல்லை இப்போ என்ன செத்துடட்டுமா?
ஏய், என்ன பேசிட்டு இருக்க?
இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் எதிர்பார்க்கவே முடியாது. இப்பயே நீ என்னை கூட்டிகிட்டு போ, இல்லையா நான் செத்துடுவேன்.
ஐயோ அமுதா, எனக்கு என்ன சொல்றதுன்னே ஒண்ணுமே புரியல. இப்ப இருக்க சூழ்நிலை, அதுவும் என் கூட வந்து நீ கஷ்டம்தான் படுவ.
நான் திகட்ட திகட்ட எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சுட்டேன். உன் கூட கஞ்சோ கூலோ ஒரு குடிசையாக இருந்தாலும் சரி, உன் கூட வாழணும், உன்னை சந்தோஷமாக வச்சுக்கணும், அதுதான் என்னோட ஆசை. கூட்டிட்டு போ ஆறுமுகம்.
ஐயோ, நான் எப்படிதான் உனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல.
முதல்ல நீ என்ன புரிஞ்சுக்கோ. நீ இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டாம். என்னை கூட்டிட்டு போறியா இல்லையா?
வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா பிரச்சனையா போயிடுமே.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் ஆகாது. நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். நீ வா போகலாம்.
ஏ, என்ன பண்றது? எங்க உன்னை கூட்டிட்டு போறது?
அதான் சுருளி சொன்னார்ல, அவங்க வீட்டுக்கு போகலாம். அவர் தான் இந்த மாதிரி எல்லா காதல் ஜோடியும் சேர்த்து வைக்கிறாராம்ல, அவர்கிட்டே போகலாம். வா ஆறுமுகம், எல்லாரும் முடிச்சிட்டாங்கன்னா போக முடியாது ஆறுமுகம். வா ஆறுமுகம்.
சரி சரி, முதல்ல பதட்டப்படாத. முதல்ல போயிட்டு நம்ம இதை சுருளிக்கிட்ட சொல்லுவோம். சுருளி சொன்னோம்னா அவன் ஏதாவது ஏற்பாடு பண்ணுவான். நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம்.
ம்.
இப்பயே சொல்றேன், என்கிட்ட எதுவுமே இல்லை, உனக்கே தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுதானே என் கூட வர. பின்னாடி என்னை வெறுத்துற மாட்டல்ல?
ஐயோ, எனக்கு எதுவுமே வேண்டாம். காசு பணம் சொத்து சுகன்னு எதுவுமே வேண்டாம். நீ மட்டும் போதும்.
சரி அமுதா, நீ இனிமே எதுக்கும் வருத்தப்பட தேவையில்லை. நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். கஞ்சோ கூலோ ஒரு குடிசை வீடா இருந்தாலும் உன்னை நான் நல்லபடியா வச்சுக்கிறேன்.
இன்னைக்கு அந்த மாப்பிள்ளை உன்னை அடிச்சானோ அந்த நிமிஷமே என் உயிரே போயிடுச்சு தெரியுமா? உனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினதுக்கு என் வீட்டில் உள்ளவங்களும் என்ன இதாக பேசிட்டாங்க. இதுக்கப்புறமும் இவங்க கூட நான் மல்லு கட்ட முடியாது. அதனால தான் நம்ம கிளம்புவோன்னு சொல்கிறேன். போயிடலாம். யாருக்கும் நம்ம பாரமாக இருக்க வேண்டாம். நம்ம ஒரே இதை போயிடலாம் வா.
சரி, நான் இருக்கேன் அமுதா, வா அமுதா, எதுவா இருந்தாலும் பார்த்துடலாம்.
குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் அப்பாவும் அம்மாவும் வீம்பாக இருப்பாங்க. குழந்தைன்னு ஒன்று பிறந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அப்பா அம்மா சேர்த்துப்பாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. எங்கள் சொந்தக்கார பொண்ணு வீட்லேயும் அப்படி தான் நடந்துச்சு. அந்த மாதிரி சேர்த்துப்பாங்க. நம்ம போயிடலாம்.
சரி சரி, இங்க நின்று எதையும் அதிகமா பேசிட்டு இருக்க வேணாம். அக்கம் பக்கத்துல வேற ஆளுங்க எதுவும் பார்த்துட்டாங்க பெரும் பிரச்சனையாயிரும். முதல்ல சூரியை கூப்பிட்டுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். வா வா, முதல்ல இங்க இருந்து கிளம்பிடலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இந்த கதை வந்து முற்றிலும் ஒரு கற்பனையை, யார் மனதையும் புண்படும் நோக்கில் வந்து உருவாக்கலை. இதில் சொல்லியிருக்க சில விஷயங்கள் வந்துட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துக்காதீங்க. இப்படி நினச்சிட்டு ஒரு சிலர் பண்ணுற தப்பு அவங்களோட வாழ்க்கையில் எப்படி ஒரு பின்னாடி ஒரு பின் விளைவை ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். ஸோ இதை வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் போட்டு இது அப்படி இது இப்படி அப்படின்ற எந்த ஆர்குமெண்ட்டும் வேண்டாம். நிறைய பேர் வந்து வாழ்க்கைனே என்னென்னு தெரியாமல் சிலர் வந்துட்டு தப்பான முடிவுகளை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கையில் நிறைய பேர் வந்துட்டு நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அன்றாட வாழ்க்கையில் வாழ்க்கையில் வந்து டெய்லி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. ஸோ அதனோட பிரதிபலிப்பாக தான் இந்த சீரீஸு. மற்றபடி எந்த ஒரு இதுவும் கிடையாது. ரொம்ப ஆர்குமெண்ட்லாம் வேண்டாம். முற்றிலும் முற்றிலும் கற்பனை, யார் மனதையும் புண்படும் நோக்கில் உருவாக்கவில்லை. அதை நான் தெளிவுபடுத்திக்கிறேன். தயவு செஞ்சு ரொம்ப தப்பான கமெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம். அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுற நிலமையிலையும் நான் இல்லை. ஸோ புரிஞ்சுக்கோங்க. நாளை மற்றொரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நாங்கள் உங்கள் thirumanam டீம்.